வணக்கம் நண்பர்களே. பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஏகப்பட்ட வழிகள் இருக்குது. ஒரு வேலைக்கு போகலாம், தொழில் பண்ணலாம், இப்படி சம்பாதிக்கலாம். ஆனால் ஏமாத்துறதை மட்டுமே மூலதனமாக வச்சு சில நிறுவனங்கள் பணத்தை ஏமாற்றிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நிறுவனம் முப்பது வருஷமாக ஏமாற்றிருக்கு. முப்பது வருஷமாக மக்கள் பணம் கொடுத்து ஏமாந்துருக்காங்க. அப்படி ஒரு நிறுவனத்தை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். வாங்க பார்ப்போம். Pacl அக்ரோடெக் கார்பரேஷன் அப்படின்ற ஒரு நிறுவனம் இது வரைக்கும் கிட்டத்தட்ட அஞ்சு கோடி, இந்தியா முழுமைக்கும் அஞ்சு கோடி மக்கள்கிட்ட நாற்பத்தி ஒம்பது ஆயிரம் கோடி மோசடி பண்ணியிருக்காங்க. அஞ்சு கோடி மக்கள், கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் அஞ்சு கோடி மக்கள்கிட்ட நாற்பத்தி ஒம்பது ஆயிரம் கோடி மோசடி பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் ஏமாளியாக தன்னோட பணத்தை கொடுத்து ஏமாந்துருக்காங்க. வந்து வருமானம் வர மாதிரி நிறைய தொழில்கள் பண்ணுறோம், எங்களுக்கு முதலீடு தான் இல்லை, உங்ககிட்ட இருக்க முதலீடை நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாங்கள் வந்து சில வருடங்களில் இரட்டிப்பாக தருவோம், அஞ்சு வட்டி தருவோம், பத்து வட்டி தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களோட ஆசையை தூண்டி ஒரு பத்து பேர்த்துக்கு கொடுக்கறது, பத்து பேர், இருபது பேர், முப்பது பேர் அப்படின்னு சொல்லி அந்த வட்டம் பெருசாக பெருசாக பெரும் மக்கள் கூட்டத்தை பணத்தை வாங்கி இது எந்த தொழிலுமே பண்ணாமல் மக்களோட வாங்குற பணத்தை மட்டும் திருப்பி திருப்பி அவங்ககிட்ட கமிஷன்ற பேர்லையும் அல்லது வட்டின்ற பேர்லையும் கொடுத்து கொடுத்து ஆசையை தூண்டி அவன் பத்து பேர் பத்து பேர் பத்து பேர் நூறு பேர்னு சொல்லி ஒரு பெரும் கூட்டத்தை சேர்த்து பெரும் தொகை சேர்ந்ததுக்கப்புறம் எல்லாத்தையும் மூடிட்டு ஆள் காணாமல் போயிடுறது. இப்படி தான் ஏகப்பட்ட நிதி நிறுவனங்கள் ஏமாற்று வேலையை நிதி நிறுவனங்கள் பேரில் மோசடியாளர்கள் அரங்கேற்றிட்டு இருக்காங்க. காலங்காலமாக அது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. எந்த திட்டத்தை சொல்லி எப்படி ஏமாத்தினாலும் மக்கள் அதில் சில பேர் அந்த போய் விழு அந்த வலையில் விழுந்து ஏமாறுறதுக்கு தயாராகவே இருந்துட்டு இருக்காங்க. இது ஒரு தொடர் கதையாக போயிட்டு இருக்கு. அப்படி ஒரு ஒரு பெரிய இது வரைக்கும் நடந்த மாரி பெரிய மோசடிகளே இது ரொம்ப பெருசு அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளாக தொடர்ந்து நடத்திட்டு இருக்காங்க. நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி, அஞ்சு கோடி மக்கள். உங்கள் பணத்தை வந்து எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா அதிக வட்டி தருவோம், அல்லது தொண்ணூறு நாள்கள்லேருந்து இரநூத்தி எழுபது நாட்களுக்குள்ளே உங்களுக்கு நிலமாக பதிவு செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை வாங்கியிருக்காங்க. ஆனால் வாங்கிட்டு வந்து ஆரம்ப கட்டங்களில் மக்களுக்கு வந்து வட்டி பணம் அப்படின்னு சொல்லி அவங்க வாங்கின பணத்துலேருந்தே அவங்களுக்கான இன்ட்ரெஸ்ட்னு சொல்லி கொடுக்குறது, அதன் மூலமாக மற்ற மக்கள் ஆசையை தோண்டி சேர வைக்கிறது அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. வாங்குவதற்கான எந்த ஒரு நிறுவனம் நிதி வாங்குது அப்படின்னா அரசாங்கம் அனுமதி வாங்கிக்கணும். அப்படி ஆனால் எந்த அனுமதியும் இவங்க இல்லை. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் குருவந்த் அக்ரோடெக் லிமிடெட் அப்படின்னு சொல்லி தொடங்கியிருக்காங்க. நிர்மல் சிங் அப்படின்றதான் முதல்ல இந்த நிறுவனத்தை தொடங்குறாரு. பஞ்சாப்ல தொடங்கி பின்னர் இந்த கம்பெனிக்கு Pacl அப்படின்னு பேரை மாற்றி டெல்லிக்கு தலைமை டெல்லிக்கு தலைமை அலுவலகத்தை மாற்றி அங்கே இடம்பெயர்ந்தாங்க. உத்தரப்பிரதேசம், அசாம், பஞ்சாப், மத்திய பிரதேசம், தமிழ்நாடு, கேரளா அப்படின்னு சொல்லி பத்துக்கும் மேற்பட்ட மாநிலங்களில் பணம் கலெக்ட் பண்ணுறதுக்கான ஏஜென்ட்கள் நியமிக்கிறாங்க. ஏஜென்ட்களுக்கு பெரிய கமிஷன் கொடுக்குறாங்க. அதன் மூலமாக ஒரு பெரிய வலைப்பின்னல் உருவாக்கி பெரும் நிதியை முதலீடாக வாங்கிக்கிறாங்க. ஒரு நபர் வந்து ரெண்டு நபரை சேர்த்து விடணும் அப்படின்னு சொல்லி அந்த பிரமிடு முறையில் நபர்களை சேர்த்து விட்டா சேர்த்து விடுற நபர்களுக்கு அதிக கமிஷன் சொல்லியும் ஏஜென்ட்களை நியமித்து பெரும் அளவில் பணத்தை வசூல் பண்ணுறாங்க. எண்பத்தி நாலு ஆரம்பிக்கப்பட்ட நிறுவனம் தொண்ணூற்றி ஒன்பது வரைக்கும் மக்கள்கிட்ட பணம் வாங்குறதை நிறுத்தவே இல்லை. தொடர்ந்து இந்த செயல்கள் பண்ணி மோசடியான செயல்பாடுகளை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் செபிகிட்ட இருந்து இந்த Pacl கம்பெனிக்கு நோட்டீஸ் வருது. நோட்டீஸ் வந்ததுக்கப்புறமும் ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே பதினாலு பதினஞ்சு வரைக்கும் மக்கள்கிட்ட பணம் வாங்குறதை இவங்க நிறுத்தவே இல்லை. தொண்ணூற்றி ஒம்போதில் செபி நோட்டீஸ் கொடுத்துருக்கு. செபி நோட்டீஸ் கொடுத்ததுக்கப்புறம் நீதிமன்றத்தில் ஒவ்வொரு தடவையும் நாங்கள் வந்து இவங்க ஒ வெவ்வேறு விளக்கங்கள் கொடுக்கறது அப்படின்னு சொல்லி வாதிட்டு தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே எதிர்வாதங்களை வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க. ஆனால் அது வரைக்கும் நிதி வாங்குறதை இவங்க நிறுத்தவே இல்லை. இவங்க நிறுவனத்தில் பணம் முதலீடுனா தொண்ணூறுலேருந்து இரநூத்தி எழுபது நாளில் நிதி, அதாவது தொண்ணூறுலேருந்து இரநூத்தி எழுபது நாட்குள்ள நிலம் கொடுக்கணும் அப்படின்றது இவங்க அவங்களே வச்சிருக்க விதி. ஆனால் நீதிமன்ற விசாரணைக்கு அப்புறம் இவங்க பேரில் ஒரு எந்த நிலமுமே இல்லை அப்படின்றது அம்பலமாகுது. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நீதிமன்ற தீர்ப்பில் மூன்று மாதத்துக்குள்ளே முதலீட்டாளர்கள் கொடுத்த பணத்தை திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுக்குறாங்க. ஆனால் இது வரைக்கும் அவங்க எந்த முதலீட்டாளர்களுக்கும் பணத்தை திருப்பி கொடுக்கல. இப்படி வசூல் பண்ண பெரும் தொகையை இவங்க ஆஸ்திரேலியாவில் முதலீடு பண்ணிடுறதா விசாரணையில் தெரிய வந்திருக்கு. நீதிமன்ற தீர்ப்புக்கு பிறகும் இவங்க மக்கள்கிட்ட பணத்தை திருப்பி கொடுக்கல. அது பிறகு வழக்கை சிபிஐக்கு மாற்றிருக்காங்க. சிபிஐக்கு அப்புறம் அமலாக்கத்துறையும் விசாரணை அப்புறம் அஞ்சு புள்ளி அஞ்சு கோடி மக்களிடம் இவங்க பணம் வாங்கி ஏமாற்றிருக்காங்க அப்படின்றது தெரிய வருது. கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி அப்படின்றத அமலாக்கத்துறையும் உறுதிப்படுத்துறாங்க. அமலாக்கத்துறை விசாரணைக்கு அப்புறம் பத்து பேர் குற்றவாளிகளாக சேர்க்கப்படுகிறாங்க. இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த நிர்மல் சிங் அப்படின்றவர் இறந்து போறாரு. அதன் பிறகு நிர்மல் சிங்கோட மருமகனாக இருந்த மருமகன் பால் சிங் ஹையர் அப்படின்றவர் த நிறுவனத்தோட பொறுப்பேற்று இந்த மோசடி நிறுவனத்தை தொடர்ச்சியான தன்னோட பணம் வசூலிக்கிற வேலையை நடத்திட்டு இருக்காங்க. இந்த நிறுவனங்களில் இயக்குநர்கள் ஒருவராக இருந்த குர்னம் சிங் அப்படின்றவரை பஞ்சாப் மாநிலத்தில் ரோபர் அப்படின்ற இடத்துல தலைமறைவாக இருந்ததை தேடி கண்டுபிடிச்சு கைது பண்ணியிருக்காங்க காவல்துறை. கைது பண்ணி உத்தரப்பிரதேச காவல்துறை கஸ்டடியில் அவர் இருக்காரு. உத்தரப்பிரதேச காவல்துறை விசாரணையில் உத்தரப்பிரதேசத்தில் மட்டும் ஐம்பது லட்சம் பேர்கிட்ட பத்தொம்போதாயிரம் கோடி அளவிலான தொகையை இந்த நிறுவனம் மோசடி பண்ணியிருக்காங்க. இந்த குர்னம் சிங் அப்படின்றவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் தான் இந்த நிறுவனத்தோட இயக்குநராக சேர்ந்திருக்காரு. ஆரம்ப காலத்துல இருந்து முதலீட்டாளருக்கு வட்டியை சரியாக கொடுத்துருக்காங்க. நியமிக்கப்படுற ஏஜென்ட்டுகளுக்கு கமிஷனும் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இதன் மூலமாக அதிகப்படியான தொகையை நிறுவனத்துக்கு முதலீடாக வாங்கியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இப்படி சேர்ந்தவர்கள் இந்த ஏஜென்ட்டுகளை வச்சு இந்தியா முழுமைக்கும் அங்கங்கே முதலீட்டாளர்கள் ஈர்ப்பதற்கான கூட்டங்கள் நடத்திருக்காங்க. இந்த மோசடிக்கு முதலீடு பண்ண சொல்லி கூட்டங்கள் நடத்திருக்காங்க. அந்த கூட்டங்கள் இந்த சதுரங்க வேட்டை படம் பார்த்துருப்போம், எம்எல்எம்ல நான் உள்ளே நிற்கிறேன், என் பிஎம்டபிள்யூ கார் வெளியே நிற்கிது, என் ஆடி கார் வெளியே நிற்கிதுன்னு கதை விடுவார்ல, அது மாதிரி இந்த ஏஜென்ட்டுகளை வச்சும் முதலீடு பண்ணி வட்டி அப்போதைக்கு அவங்க பணத்திலேருந்தே வட்டியாக கொடுத்துக்கிட்டு இருந்த அந்த முதலீட்டாளர்கள் சில பேரை வச்சு இந்தியா முழுமைக்கும் முதலீட்டாளர்களை ஈர்ப்பதற்கான கூட்டம் நடத்தி பெரும் தொகையை மக்கள்கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க. இந்த நிறுவனத்தை ஆரம்பித்த நிர்மல் சிங், யாரா அந்த நிர்மல் சிங் அப்படின்னு பார்த்தா பஞ்சாப் மாநிலம் பர்னாலா அப்படின்ற ஊரில் பிறந்திருக்காரு நிர்மல் சிங். அவர் தன்னோட சகோதரனோட சேர்ந்து பால் வியாபாரம் பண்ணியிருக்காரு. படித்து முடிச்சதுக்கப்புறம் கொல்கத்தாவில் போய் ஒரு நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்திருக்காரு. அந்த நிதி நிறுவனத்தில் வேலை பார்த்து அந்த நிதி நிறுவனம் இது மாதிரியான ஒரு ஏமாற்று பணத்தை வாங்கி மோசடி பண்ணுற ஒரு ஏமாற்று நிறுவனமாக இருந்திருக்கு. பணத்தை வாங்கிட்டு நிறுவனத்தை மூடிட்டு போயிட்டாங்க. அங்கே தொழிலை கற்றுக்கிட்ட நிர்மல் சிங் இதே மாதிரி இந்த ச ஒருத்தவனை ஏமாத்துறானா அதை வந்து ஏமாத்துறதா எடுத்துக்காத, தொழில் கற்றுக் கொடுத்ததா எடுத்துக்கோன்னு சொல்லி சதுரங்க வேட்டை படத்தில் ஒரு ஒரு உரையா உரையாடல் வரும். அது மாதிரி அங்கே ஏமாற்றப்பட்ட நிறுவனத்தை வேலை பார்த்து அதை ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அதே ஒரு தொழிலாக ஆரம்பிச்சிருக்காரு இந்த நிர்மல் சிங். அங்கே கற்றுக்கிட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நிதி நிறுவனத்தை தொடங்கி இங்கே நடத்திருக்காரு. அது மாதிரி அவர் இறந்ததுக்கப்புறம் அவரோட மைத்துனர் மருமகன் நிறுவனத்தை எடுத்து நடத்திருக்காரு. எண்பத்தி மூணுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்குமே இந்த நிறுவனம் தொடர்ச்சியாக மக்கள்கிட்ட இருந்து நிதியை முதலீடாக வாங்கிட்டே இருந்திருக்காங்க. கடந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதி திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் பச்சையம்மாள் அப்படின்ற பெண் தீக்குளிச்சு எழுபது சதவீத மருத்துவ காயங்களோட மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டாங்க. யார் இந்த பச்சையம்மா அப்படின்னா இதே Pacl நிறுவனத்தில் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலேருந்து முகவராக இருந்து இந்த நிறுவனத்தில் முதலீடு பண்ணால் அதிக வட்டி தருவாங்கன்னு சொல்லி இந்த மதுரை, திண்டுக்கல் இந்த பகுதிகளை மட்டும் அஞ்சு கோடி ரூபாய் அளவிலான நிதியை வாங்கி அந்த நிறுவனத்துக்கு கொடுத்துருக்காங்க. ஆரம்பத்தில் கமிஷனையும் முதலீடு கொடுத்தவங்களுக்கான வட்டியும் சரியாக கொடுத்துருந்த நிறுவனம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் திவாலானதை அறிவிச்சு நிறுவனத்தை மூடிட்டாங்க. அதன் பிறகு வழக்கு விசாரணை நடந்துகிட்டு இருக்கு. இந்த பச்சை மாலை நம்பி மட்டுமே கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேர் அஞ்சு கோடி ரூபாய் அளவிலான முதலீடுகள் நிறுவனத்தை கொடுத்துருக்காங்க. பச்சை மாலை நம்பி கொடுத்த மக்கள் பச்சை மாலை எச்சரிக்கவும் இவங்க உளவியல் சிக்கலுக்கும் ஆளாகி பொருளாதார சிக்கலுக்கும் ஆளாகி தன்னோட உயிரை கொடுத்து போராடுற அளவுக்கு மாவட்ட ஆட்சியர் முன்னாடி தீக்குளிக்கிற ஒரு போராட்டத்தை முன்னெடுத்து உயிருக்கு ஆபத்தான முறையில் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டதாக செய்திகளில் பார்த்தோம். இதில் ஒரு பெரும் துயரம் என்ன, தன்னுடைய தன் கையில் இருக்க பணத்தை இழந்து, தன்னை சுற்றி இருக்க நம்ம மக்களோட நம்பிக்கையை இழந்து, அவங்களோட பணத்தை இழந்து, இப்படி மோசடிக்காரர்கள்ட்ட மக்கள் ஏன் தொடர்ந்து ஏமாந்துக்கிட்டே இருக்காங்க, தொடர்ந்து தங்களோட பணத்தை பறி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க? இந்த விழிப்புணர்வு எப்போ தான் வரும் தெரியல. ஊருக்கு ஊர் ஊருக்கு ஏதோ ஒரு நிறுவனம் இவங்க ஏமாற்றிட்டாங்க, அவங்க எங்கே ஏமாற்றிட்டாங்கன்னு சொல்லி காவல் நிலைய வாசலில் நிற்க முடியுது. ஏமாந்த பிறகு இந்த நம்ம காவல்துறை விசாரணையும் சரி, நீதிமன்ற நீதியும் சரி, அது கிடச்சி நம்ம பணம் மீட்டு வரதுக்குள்ள நம்ம உயிரோடு இருப்போமா அப்படின்றதே தெரியாது. ஏன்னா இந்த நம்மளுடைய காவல்துறை விசாரணை நீதிமன்ற அமைப்புகளோட சிஸ்டம் அப்படி இருக்குது. இவங்க விசாரணை முடித்து நீதி கிடைக்குமா, கொடுத்த பணம் வருமா அப்படின்றது கேள்விக்குறி தான். இப்படி புற்றீசல் மாதிரி முளைக்கக்கூடிய இந்த மோசடி நிறுவனங்களை மோசடி நிறுவனங்களை நம்பி அணுணுவாக உழைச்சி சேர்த்த பணத்தை பறி கொடுத்துட்டு பணத்தை இழந்து உயிரை இழந்துடாம மக்கள் மிக தெளிவாக இருக்கணும் அப்படின்றது இது மாதிரியான நிகழ்வுகள் நமக்கு காட்டுது. முதல்ல இது மாதிரி நீங்கள் பணத்தை கொடுத்தா நாங்கள் அதிகப்படியாக வட்டி தருவோம், பணத்தை டபுளாக தருவோம் அப்படின்னு எதிர்கேள்வி, நீ என்ன தொழில் பண்ணுற, உனக்கு எவ்வளோ வருமானம் வருது, எங்கேருந்து நீ கொடுப்ப அப்படின்ற சில அடிப்படை கேள்விகளை கேட்டாலே அது ஒரு இவர்கள் போலியான ஏமாற்றுக்காரர்கள் அப்படின்றத மிக தெளிவாக அறிஞ்சிக்கலாம். புற்றீசல் மாதிரி இருட்டில் ஈசல், மழை காலத்தில் ஈசல் பூத்துருக்கும். ஈசல் பூத்து பறக்கும்போது ஒரு எல்லா பக்கமும் இருட்டாக இருக்கும். ஒரு இடத்துல விளக்க வச்சோம் அப்படின்னா ஈசல் எல்லாம் அங்கே வந்து விழுவும். அது மாதிரி எவனோ ஒருத்தன் வந்து எவனோ அஞ்சு வட்டி தரேன் டபுளாக வரேன்னு சொல்ல எந்த அடிப்படை விசாரிப்புகளோ கேள்விகளுக்கு உட்படுத்தாமல் யாரோ நம்மளை சுற்றி நாலு பேர் வாங்குறேன்னு சொல்லி சொன்னதுக்கப்புறம் அதை நம்பி நம்மளோட முதலீட்டு நம்பி இப்படி இழந்துட்டு நடுத்தரில் நிற்காம இனியாவது விழிப்போடு இருப்போம். இது மாதிரி ஏகப்பட்ட மோசடிகள் நடக்குது. இது மாதிரியான மோசடிகளில் நீங்களோ உங்கள் குடும்பத்தினரோ நண்பர்களோ யாரும் மாட்டிக்காமல் இருக்கிறதுக்காக முடிஞ்ச வரைக்கும் விழிப்புணர்வை ஏற்படுத்துங்க. நன்றி மக்களை.